Layalayam School of Music, Mirdangam, Kadam, Kanjira Music. For more details, contact 9840971228.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா யூடியூபர் savukku shankar வீட்டில் நம்ம இப்போ இருக்கோம். இந்த வீட்டில் தான் இன்றைக்கி துப்புரவு பணியாளர்களாக வந்து இந்த savukku shankar தாயாரிடத்துல அந்த மாதிரி வாக்குவாதம் செய்து வீட்டில் வந்து அவங்களுடைய அடுப்பறை இது உள்ளிட்ட பல இடங்களை வந்து கழிவுநீர் கொட்டியும் பொருட்களை சேதம் செஞ்சு போன அந்த வீட்டை தான் இப்போ நம்ம இருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம உள்ள வீட்டில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. savukku shankar பற்றி அந்த தமிழ்லைன் போஸ்ட் அந்த இதெல்லாம் இருக்குது. கழிவு நீரால் முழுக்க இந்த பக்கம் செடிகள் இந்த பக்கம் உள்ளதெல்லாம் அப்படியே உடச்சிருக்கிறாங்க. அந்த கும்பல் அப்படியே இந்த சைடு வழியாக வந்து தான் பின்புறம் இந்த வழியாக வந்திருக்கிறாங்க. வந்துட்டு இது வழியாக தான் போயிருக்காங்க. முழுக்க சேதமடைஞ்சு பல பொருட்களை அப்படியே செடிகள்லாம் உடச்சிருக்கிறாங்க. வந்து கழிவு நீர் உள்ளே போக முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஒரு கழிவு நீர், கழிவு ஸ்மெல், மனித கழிவுகள் அந்த மாதிரி தான் இருக்குது. உள்ளே இப்போ ஏறத்தாழ இப்போது கிச்சன் பகுதி இந்த சைட்லலாம் பின்னாடி இந்த கதவுகள் தான் உடைச்சிருக்கிறாங்க. இப்போ கதவுகள் இந்த பின் வழியாக இந்த வழியாக தான் உள்ளே வந்திருக்காங்க. இந்த கதவுகள் இதெல்லாம் உடைச்சிட்டு இது வழியாக தான் உள்ளே வந்திருக்கிறாங்க. இங்கே வந்து கிச்சன் இந்த பகுதியெல்லாம் இப்போ ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இதெல்லாம் கீழே கிடந்துச்சு, இப்போ அதெல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ள இருந்தால் அவங்க அம்மா இடத்துல பிரச்சனை பண்ணது எல்லாமே இந்த இடத்துல தான். பொருட்கள், டாப் பாக்ஸ் இதெல்லாம் சாணியாக இருக்குது. வீடுகளில் இந்த இடம் இப்போ எல்லாமே ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கிறதுனால பார்க்குறோம். இந்த இடம் சொல்லுங்கள்.
எல்லா பேர் கும்லா வந்துச்சு. இது என்ன தமிழில் பேச, நான் ஹிந்தி தெரியும் எனக்கு, அவ்வளோ தமிழ் தெரியாது.
ஆ ஆ
இது என்னென்ன பிரச்சனை இருக்குது, இது எது பிரச்சனை பேசிட்டு போயிட்டுறேன். நான் போயிட்டுறேன் வெளியே, அவரெல்லாம் கும்லா லைன்லேயே வந்துச்சு எல்லாரும்.
ம்
அப்போ போலீஸ்காரர் ரெண்டு பேர் இருந்துச்சு. சரி, நான் கார் எடுத்து வெளியே போயிட்டுறேன்.
ஆ இப்போ போலீஸ், இப்போ நீங்கள் வெளியே போகிறதா சொன்னீங்களே, எவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் போலீஸ் வந்தாங்க?
அதை நான் பார்க்கல, நான் உள்ளே இருப்பேன்னா கார் உள்ளே தான் உட்காந்துருப்பேன்.
ஆ
சரி கும்லா இருக்கே, சரி வெளியே எதுக்கே வரணும், எல்லாம் என்னென்ன பேச தெரியாது எனக்கு.
ஆ ம் இல்லை இல்லை, இப்போது காலையில் எப்போ வந்தாங்க? இந்த கூட்டமாக வந்தாங்கல்ல, எப்போ வந்தாங்க?
காலையில் எத்தனை மணிக்கே 9:30க்கு வந்துச்சு. 9:30க்கு வந்துச்சு.
ஆ போலீஸ் நீங்கள் வெளியே போகும்போது தானே போலீஸ் வந்தாங்க.
ஆ.
ரெண்டு பஸ் வந்து பஸ்ல இறங்கிட்டேன் எல்லாமே. நானே சரி சரி கப்ரேஷன் ஆள் எல்லாம் வந்திருக்கேன். அப்போது அந்த டைமில் எங்கள் ஓனர் வந்துச்சு, நான் கார் எடுத்துட்டேன். எல்லாம் கும்லா பேர் வந்துச்சு, கும்லா இருந்துச்சு இங்கே. நான் போயிட்டே இருக்கேன். புடிஸ் ரெண்டு புடிஸ் நான் இங்கே பார்த்துச்சு, அவ்வளோதான். அப்போது அப்படி நான் நேராக வெளியே போயிட்டேன்.
ரெண்டு பஸ்ஸில் வந்தாங்களா?
பஸ்ஸு நான் பஸ்ஸில் எல்லாமே இறங்கிட்டேன் வெளியே.
ஆ,
பஸ் எங்கே ரிவர்ஸ் பண்ணிட்டேன்னா அப்போ நான் பார்த்துச்சு.
ஓ, பஸ் மட்டும் போனாங்க. இப்போ அவங்க இப்போ இவங்க வீட்டில் அம்மா மட்டும்தான் இருக்காங்களா? savukku shankar அம்மா மட்டும்தான் இருக்காங்களா?
எல்லாம் அது உள்ளே தெரியாது எனக்கு.
Okay okay.
உள்ள நம்ம போலியோ உள்ளே போலியோ.
ஓகே. இப்போ போலீஸு நீங்கள் போகும்போது தான் போலீஸ் வந்துச்சிங்களா? நீங்கள் எத்தனை மணிக்கிட்ட வெளியே போனீங்க?
அது மினிமம் 10:30 இருக்கும்.
10:30, 1 hour.
10:30.
9:30னா 1 hour. Okay, சரி. ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். பிரபல யூடியூபர் மற்றும் பத்திரிகையாளரான savukku shankar அவர்களுடைய வீடு தாக்கப்பட்டது என்பது இங்கே தான். அதாவது ஏற்கனவே savukku shankar அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு ஒரு சேனலில் துப்புரவு பணியாளர்கள் குறித்து அவர் பேசியதாகவும் அது தங்களை காயப்படுத்தியதாகவும் அதற்கு எதிர்வினை ஆற்றுவதாக சொல்லி இன்றைக்கு ஒரு 2 வண்டிகள்லேருந்து வந்தாங்க. ஒரு 9:30 மணி இருக்கும். 2 வண்டிகள்லேருந்து ஒரு பஸ், 2 பஸ்ஸில் வந்தாங்க. வந்து இங்கே வந்து ஒரு 9:30 மணிக்கு மேலே தான் வந்து இந்த மாதிரி வந்து பேசிட்டு இந்த மாதிரி வந்து பின்வழியாக வந்து இந்த மாதிரி கும்பலாக நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. இது போனது இது நடந்துகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு நெருக்கமாக தான் போலீஸே வந்தாங்க. போலீஸ் வந்து இங்கே வந்து இவங்க உங்கள்கிட்ட வந்து வாக்குவாதமாகி போலீஸ் வந்து சமாதானப்படுத்தி அனுப்புனதுக்கப்புறம் தான் அவங்க போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதில் என்னென்னா, savukku shankar அவர்களுடைய வீட்டில் வந்து அந்த மாட்டு சாணம், மனித கழிவுகள் இதெல்லாம் நிறைஞ்ச அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க இன்றைக்கி ஊற்றிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. நீதிமன்றத்தை அவமதித்ததாகவும் நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பித்தது, அதே போல் போலீஸ் குறித்து அவர் பேசியதற்காக ஏற்கனவே 2 முறை அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில தான் இந்த அரசு தொடர்ந்து savukku shankar ஆகிய அவருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் தருகிறது அப்படிங்கிறது ஏற்கனவே அவர் பல இடங்களை பதிவு செஞ்சிருந்தார். அந்த நிலையில தான் இன்றைக்கு அவர் வீட்டில் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்குது. குறிப்பாக இதில் savukku shankar மீதான இந்த தாக்குதலுக்கு அவர் சொல்லக்கூடிய, அவர்கள் தரப்பில் சொல்லக்கூடிய காரணமாக என்ன இருக்குன்னா, ஏற்கனவே savukku shankar அவர்கள் அவருடைய சவுக்கு மீடியாவில் துப்புரவு பணியாளர்களுக்கான அந்த வண்டி வாங்கினதில் வந்து ஒரு ஊழல் நடந்திருக்குது. செல்வ பெருந்தகை மற்றும் அவருடைய சார்ந்திருக்கிறவங்க சேர்த்து நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இதை அவர் சொல்லியிருந்தார். savukku shankar அவர்கள் குறித்து ஏற்கனவே சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்ட பல புகைப்படங்கள், அதே போல் அவருடைய கடந்த அதாவது சவுக்கு சங்கருக்கு எய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தம்ப்நெயிலை வந்து ஜெராக்ஸு, இந்த மாதிரி பல பல விஷயங்கள் இங்கே இருக்க அவங்க கையில இருந்து கொண்டு வந்து இங்கே அதையெல்லாம் வச்சு பேசியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இது குறித்து ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது, சகிப்புத்தன்மை உள்ள யாராலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு சட்டத்தின் ஆட்சி அப்படி நடக்கிற ஒரு இடத்துல இப்படிலாம் நடக்கலாமா, இது வந்து ஒரு அராஜகத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி அவர் ஏற்கனவே விமர்சிச்சிருந்தார். இது குறித்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது, திமுக ஆட்சியினுடைய ஊழலையும் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை கையாளத்தனத்தையும் குறித்து பேசினால் அவர்களை மிரட்டுவது, அவர்கள் மீது வழக்கு போடுவது, இப்படியான போக்குகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதோடைய வெளிப்பாடாக இந்த மிரட்டல்கள் சவுக்கு சங்கருக்கு விடுக்கப்பட்டிருக்குதா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. கூடுதலாக என்ன சொல்றாருன்னா, ஒரு 50க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இப்படி savukku shankar வீட்டில் வந்து ஒரு தாக்குதலை செஞ்சுருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் மெயினான புள்ளிகள் வேற யாரோ இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தை எழுப்பி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இப்படி இந்த வீட்டில் வந்து நம்ம பார்க்கும்போது savukku shankar அவர்கள் குறித்து இந்த காணொலிகளில் பேசப்பட்ட புகைப்படங்கள் இது எல்லாமே இங்கே வச்சு பார்க்கும்போது உண்மையாகவே இது savukku shankar அவர்கள் காணொலியில் அவர்கள் துப்புரவு பணியாளர்களா அல்லது துப்புரவு பணியாளர்கள் போன்று ஆடை போட்டுவிட்டு வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்டார்களா அல்லது இந்த விஷயத்துக்கு பின்னாடி வேறு யாரோ முக்கியமான புள்ளிகள் இருக்கிறார்களா அப்படின்றத குறித்து தான் இங்கே மிகப்பெரிய சந்தேகத்தை இங்கே அரசியல் வட்டாரத்தையும் எழுப்பிக்கிட்டு இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு savukku shankar அவர்களுடைய வீட்டில் ஒரு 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 ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை இருக்கக்கூடிய பலருமே அவர் என்னதான் ஒரு அரசுக்கு எதிராக செயல்பட்டிருந்தாலும் ஒருவேளை உண்மையாகவே இதற்கு பின்பு ஒரு அரசியல் இருக்கிறது என்றால் அவர்கள் மீது ஒரு உடனடியாக ஒரு நடவடிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் பலருடைய கோரிக்கைகளாகவும் பலருடைய கண்டனமாகவும் இருக்கிறதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.